சியாமோபாலி மகா நிகாயவின் மல்வத்து மகாவிகாரை தரப்பின் பிரதி பதிவாளர் ராஜகேய பண்டித மகாவேல ரத்தனபால நாயக்க தேரர், சியாமோபாலி மகா நிகாயவின் அஸ்கிரி மகாவிகாரை தரப்பின் பிரதி பதிவாளர் வரலாற்று சிறப்புமிக்க பதுளு முதியங்கனா ராஜமகா விகாரையின் பொறுப்பாளர் கலாநிதி முருதேனிய ஸ்ரீ தம்மரத்ன நாயக்க தேரர் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் தியவட்டன நிலைமை நிலங்க தாலு ஆகியோர் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இன்று சந்தித்தனர். அனர்த்தத்திற்கு பின்னர் மக்களின் வாழ்க்கையையும் நாட்டையும் மீண்டும் கட்டியெழுப்ப ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் மேற்கொண்டு வரும் வேலைத்திட்டம் பாராட்டுக்குரியது என்றும் அதற்காக தங்கள் ஆசிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் மல்வத்து அஸ்கிரி பிரதி பதிவாளர்களான இரண்டு தேரர்களும் தெரிவித்தனர். கண்டி மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணம், மீள்குடியமர்த்தல் நடவடிக்கைகள் குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.